ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி மதிய சமையலுக்கு நான் என்னென்ன செய்ய போகிறேன்னு தான் காமிக்கலான்னு வீடியோவில் பார்ப்போம். இது வந்து நான் இது சிறுபருப்பு, அதாவது பாசிப்பருப்பு இருக்குது இல்லையா, அது வந்து முருங்கைக்கீரை கூட்டு வைக்கலான்னு அது கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். அப்புறம் இது மீல் மேக்கர் இருக்கு இல்லையா, அது பொரியல் பண்ணலான்னு அதுவுமே கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். இப்போ முருங்கைக்கீரையும் உருவி துளிராக இருந்தது, மரத்துலேயே கீரை இருக்கிறதுனால, இப்போ மழை விட்டுருக்கனால கொஞ்சம் சாப்பிட்லாமேனு இது கீரை கொஞ்சம் துளிராக எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கேரட் பொரியல். கேரட் வந்து காரம் போட்டு பொரியல் பண்ணால் நல்லாயிருக்கும். அது மாதிரி கொஞ்சம் செஞ்சுட்டு அதுலேயே கொஞ்சம் கேரட்டு ஒரு சின்ன பீஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு அதே மீல் மேக்கரையும் போட்டு அதை செய்யலான் இருக்கேன். அப்புறம் ரசம் சாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்யலான் இருக்கேன். அரிசியெல்லாம் வந்து நான் அப்புறமா ஊற வச்சுக்கலாம். இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதும்னு நான் அதெல்லாம் நான் ஊற வைக்கல அரிசியை.
சமையல் பண்ண போகிறேன்னு முதல்ல வந்து நான் சொல்லியிருந்தேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சமையல்லாம் முடிச்சாச்சு, சாப்பாடெலாம் ரெடி ஆச்சு. இப்போ வந்து சூடாக சாதம், இந்த கீரை வந்து கூட்டு தான் வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். பருப்பு கீரை தாளித்து விட்டு இன்னும் நான் கிண்டி விடல, அப்படியே போட்டு வச்சுட்டேன். பொதுவாக கீரையை மூடாமல் இருந்தால் இன்னும் பசுமையாக நல்லாயிருக்கும். ஆனால் ஈ கொசுலாம் கொஞ்சம் பறக்கிற மாதிரி இருந்ததுனால நான் வந்து மூடி வச்சுருக்கேன். அப்புறம் எப்பவும் போல் தக்காளி மிளகு ரசம் வைப்போம் இல்லையா, அதே தான். அப்புறம் கேரட் பொரியல், வறுவல்னு சொல்லலாம். நம்ம காரம் போட்டு தானே செய்கிறோம், அதனால் வறுவல்னே சொல்லலாம். இது வந்து மீல் மேக்கர் சொன்னாங்க பொரியல். இது ஏன் நான் வாணலில் மாற்றாமல் வச்சுருக்கேன்னா, அந்த வாணல் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கனால சூடாக இருக்கும். அதனால் இது கொஞ்சம் நல்லா இருக்குமேன்ட்டு நான் இப்படியே வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரத்தை மாற்றலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு சாப்பிட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வேலை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக அந்த மாதிரி இருந்தது, சாப்பாடு செய்கிற வேலை இல்லை. கொஞ்சம் சாப்பாடுலாம் இருந்ததுனால நான் வந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து நான் முறுக்கு செய்யலான்னு அதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உப்பு முறுக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த முறுக்கு, உளுந்து முறுக்கு, மே மாவு போட்டு செய்வோம்ல அதுதான் இப்போ செய்யலான்னு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வானலில் எண்ணெயுமே காஞ்சிட்ருக்கு. இது கொஞ்சமாக மாவு இருக்கனால கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். முறுக்கு சுட்டுட்டு நம்ம அது எப்படி வந்தது
ஃப்ரெண்ட்ஸ். முறுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. நான் வந்து எள்ளும் ஓமமும் கலந்து நான் வந்து இதை சுட்டேன். ரொம்பவே நல்லாவே இருந்தது, மொறு மொறுன்னு. கலரும் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகல, நல்லாவே இருந்தது. நான் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே சுட்டு முடிச்சிட்டேன். ஒரு 40 முறுக்கு கிட்ட தான் எனக்கு வந்தது. மாவு வந்து ரொம்ப நாள் வச்சுருந்தா வண்டு பிடிச்சிரும், மழை நாளாகவே இருக்கிறதுனால சரிட்டு நான் அதான் எடுத்து பார்த்தேன். சரி சுட்டு வச்சுட்டு நம்ம சாயந்தரம் ஸ்நாக்ஸ் வச்சுக்கலாம், சாப்பாடு கூட நம்ம வந்து ஸ்நாக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாமேன்னு அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சுட்டேன். ரொம்பவே நல்லா வந்துருந்தது. உங்களுக்கு இந்த முறுக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோடய ஃபுட் ரெசிபியில் நான் வந்து இந்த முறுக்கு இதெல்லாம் போட்டிருக்கேன் தீபாவளி டைமில். நீங்கள் அதை எடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Bye friends.